ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். சிம்பிளாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் வடகறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நான் 2 மணி நேரம் கடலைப்பருப்பு ஊற வச்சு எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு 3லேருந்து 4 காஞ்ச மிளகா போட்டுக்கணும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சோம்பு, தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டு நல்லா மிக்சியில் ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்து அதை வந்து நல்லா இட்லி வேகிற மாதிரி வேக வச்சு எடுத்துட்டு, அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், சோம்பு, ஒரு 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொத்தமல்லியும் தக்காளி ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். அது கூட நல்லா வதக்கிட்டு ஒரு பச்சை மிளகா போட்டு அதுக்கப்புறம் இந்த வேக வச்சுருக்க வடகரியை எடுத்து அதை நல்லா உதிர்த்து போட்டுக்கணும். அந்த மாதிரி போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அது கூட வந்து ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு சால்ட் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு கொதி வச்சுட்டு வந்து கொத்தமல்லி மேலே தூவி இறக்குனா ரோட்டு கடை ஸ்டைலில்.